நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மூணே கால் சென்ட் இடத்தில் கட்டப்பட்ட இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய கார்னர் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்திருக்கு. இது ரீசேல் ஹவுஸுங்க. இந்த வீட்டினுடைய ஓனர் வேறு இடத்துல வீடு வாங்குறதுனால இந்த வீடை தற்போதைக்கு சேல் பண்ணுறாங்க. இந்த வீட்டிற்கு மாதம் பதினைந்தாயிரம் வாடகை வந்துட்டுருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒண்டிப்புதூரில் இருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக சிங்காநல்லூருக்கும் இருகூருக்கும் நடுவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டில் இருந்து சிங்காநல்லூர் மற்றும் இருகூரை இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக மூணே கால் சென்ட் இடம் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு சதுரடி இடம் இருக்குது. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்டேர் கேஸ் இன்சைடில் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பதினொன்றுக்கு இருபது சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. ஃபுல் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. எம்எஸ் கேட் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங்கில் சம்ப் இருக்குங்க. இங்கே தண்ணீருக்கு எப்போவுமே பிரச்சனை இல்லைன்னு இந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. லேண்டுக்கு அப்ரூவ்டு வாங்கி இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. டேக்ஸ் லைவில் இருக்குங்க. இந்த வீட்டில் ஒரு ஹாலும் ஒரு டைனிங் ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இரண்டு மாஸ்டர் பெட்ரூம்களும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூமும் இருக்குது. ஸ்டேர் கேஸ் இன்சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஹாலின் அளவு பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் ரூமின் அளவு பத்துக்கு எட்டு. இது டைனிங் ஹாலுங்க. லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. லிவிங் ஏரியாவுக்கு லெஃப்ட் சைடில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமின் அளவு பதினாறுக்கு பதினொன்று. ஹால்லையே ஸ்டெப்ஸுக்கு நியரில் பாத்ரூம் அண்ட் டாய்லெட் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே யூபிஎஸ்லாம் வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அவுட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வெளியே சிமெண்ட் சீட் போட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் வேறு ரூம் கூட கட்டிக்கலாங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த இடத்துல வீடு வாங்கி கட்டினீங்கன்னா குறைஞ்சது ஒரு கோடி இல்லாமல் கட்ட முடியாதுங்க. ஆனால் இவங்க இந்த வீட்டை இடத்தோடு சேர்த்து எழுபத்தி ஐந்து லட்சத்துக்கு தராங்க.
இந்த வீட்டை வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.